பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து என் வீட்டிலேருந்து இங்கே வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருது. நான் முதல்ல டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் இங்கே ட்ராவல் பண்ணி வந்துட்டு என் வேலையை பார்த்துட்டு மறுபடியும் அங்கே போகணும். அங்கே போயிட்டு அப்புறம் ஈவினிங் வந்து ஏதாவது மோட்டர் ஆஃப் பண்ணணுன்னா மறுபடியும் நான் வருவேன். நான் இந்த மாதிரி ரெண்டு டைம் நான் திருப்பி திருப்பி வர்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த வேலையே இல்லை. இப்போ நான் அங்கேருந்தே ஆஃப் ஆஃப் பண்ணிக்குவேன். எனக்கு வந்து பெட்ரோல் சேவ்லேருந்து எல்லாமே சேவிங் தான். அது வேர்ல்டு லெவலில் எல்லா பக்கம் இருந்தே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து எல்லாமே வந்துடுது. த்ரீ பேஸ் இருக்கா, சிங்கிள் பேஸ் இருக்கா, மோட்டர் தண்ணி எடுக்குது, எவ்வளோ வால்வுலேருந்து எவ்வளோ போயிட்டுருக்கு, எல்லாமே நமக்கு மெசேஜாகவே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்புறம் இந்த அப்ளிகேஷனை வந்து என் ஒய்ஃபு சொல்லி கொடுத்துருக்குறேன், என் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். நான் இல்லைனா கூட அவங்க பாய்ச்சிக்குவாங்க. சார், ஆக்சுவலாக வந்து நான் வெளியில் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் முதல்ல வந்து மோட்டர் போட்டுட்டு போயிடுவேன். ஒரு பாஞ்சுதுன்னா ஒரு பக்கமே பாயும். நான் போயிட்டு என்னோடய வேலைக்காக எல்லாம் பார்த்துட்டு இங்கே வர முடியாமல் போயிடுது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த போன இடத்துக்கே தண்ணி போய் வேஸ்டேஜ் தான் ஆகிட்டு இருக்கேன். இப்போ அப்படி கிடையாதுங்க. ஒரு ட்ராப் தண்ணி கூட வேஸ்டேஜ் ஆகிறது இல்லை. ஒரு கேட் வால்னா அந்த கேட் வால் முடிஞ்சோடனே அடுத்த கேட் வால், இதெல்லாம் பாஞ்சு முடிச்சுட்டு தானாக மோட்டர் ஆஃப் ஆயிரும்.